சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பத்து மாற்றங்கள் பற்றி தான், சேவைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இவை அனைத்துமே பட்ஜெட் வந்து வருஷ வருஷம் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்படும். அதே போல் இந்த வருஷமும் தாக்கல் செய்யப்பட்டதில் மக்களுக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில், அதாவது gascylinder முதற்கொண்டு நமக்கு ரீசார்ஜ் பண்ணுற வரையும் நிறைய விதமான சேவைகள் அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அனைத்து மக்களுக்குமே இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்ன அறிவிப்புகள் எதில் வெளியாயிருக்கு அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாடு முழுவதும் பத்து புதிய இலவச வசதிகள் தொடங்கப்படுகின்றன. இது வந்து பொதுமக்களின் வாழ்க்கையை எளிதாக்கவும் அவர்களின் நிதி நிலைமையை வலுப்படுத்தவும் இந்த வசதிகள் கொண்டு வரப்படுகின்றன. இது யாருக்கு ரொம்ப பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க, விவசாயிகள், அதுக்கப்புறம் முதியவர்கள், இவங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. அதில் ஃபர்ஸ்ட் முதல் முக்கிய அறிவிப்பாக ஏழாம் தேதி முதல் என்ன அமலுக்கு வர இருக்குன்னா யூபிஐ பண பரிவர்த்தனை வரம்பில் அதிகரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வரையும் தான் வந்துட்டு லிமிட் இருந்தது. ஆனால் வருகின்ற ஏழாம் தேதி முதல் ஐந்து லட்சம் வரை நீங்கள் பண பரிவர்த்தனை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஒரு லட்சம் முடிஞ்சிருச்சு, நம்ம பேங்க்கில் போய் தான் இனிமேல் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தே எளிமையாக அஞ்சு லட்சம் வரையும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். ரெண்டாவதாக ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு புதிய வசதியை கொண்டு வந்திருக்காங்க. ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் சொல்லி மாதம் மாதம் கிடச்சிட்ருக்கோம். அது வந்து இனிமே அனைத்து வங்கியிலையும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த பேங்க்லனாலும் நீங்கள் போயிட்டு அந்த அமௌண்ட்டுங்கிறத எடுக்க முடியும். அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஏழாம் தேதி முதல் அமலுக்கும் வர இருக்கு. விவசாயிகள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்பிஐ ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடன் எந்த உத்தரவாதமும் இல்லாமல் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் வரையும் எடுக்கிற மாதிரி இருந்தது. இனிமே ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் வரையும் விவசாயிகள் வந்து எந்த டாக்குமெண்டேஷனும் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சிறு குறு விவசாயிகளுக்கு மிகவே பயனுள்ளதாக இருக்கும். நான்காவதாக மொபைல் ரீசார்ஜ் திட்டங்கள் மாறப்போது, மலிவு விலையில கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பழைய டைமில் எப்படி இருந்ததோ, இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கால் மட்டும் பேசுகிறீங்கன்னா அதுக்கு ஒரு திட்டம் இருக்கும். நீங்கள் டேட்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நம்ம டேட்டா ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா டேட்டா பயன்படுத்தலைன்னா அதுக்கு போடாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான திட்டங்கள் அமலுக்கு வர இருக்கிறதுனாலும் இதனால் நிறைய மக்களுக்கு நிறைய பயன் கிடைக்க போகுது. நிறைய காசு நீங்கள் வேஸ்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி வரக்கூடிய வீடியோக்களில் நான் ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ ரீசார்ஜ் திட்டம் எவ்வளோலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத. அஞ்சாவதாக gascylinder விலையில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்துலையுமே நம்மளுக்கு கேஸ் சிலிண்டரோட விலை ஏறி இருக்கா இறங்கி இருக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த எல்பிஜி விலையில் சில மாற்றங்கள் அமலுக்கு வர இருக்குது. அதாவது அரசு மானியம் நமக்கு மாதம் மாதம் ஒரு நம்ம கேஸ் வாங்கினோன்னா ஒரு மானியம் கிடைக்கும், அது அதிகரிக்கப்படலாம், இல்லைனா விலையை குறைப்பதற்கான சாத்தியமும் இருக்குது. இதை பற்றின முழு டீட்டெயில் வருகின்ற ஏழாம் தேதி அமலுக்கு வர இருக்குது. ஸோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது அறிவிப்பாக சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்கள் அதிகரிக்க போகிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. அதாவது நீங்கள் சேமிப்பு கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் புதிய வட்டி விகிதமாக மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறாங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட்டாக தான் இருந்தது. அதுவே நீங்கள் மூத்த குடிமக்களாக இருக்கீங்கன்னா கூடவே ப்ளஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்க்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து வரும். ஏழாவதாக டிஜிட்டல் வங்கி வசதிகளின் விரிவாக்கம். அதாவது நம்ம ஏதாச்சும் நமக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐனா யோனோ ஆப் இருக்குது, அது மூலமாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான வங்கி சேவைகளை டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த மாதிரியான சேவைகள் இருக்கோ அதை அனைத்துமே இனிமேல் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக அனைவரும் பெறும் வகையில் வங்கி சேவைகளை விரிவாக்கம் செய்ய போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இவை அனைத்தும் தான் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கக்கூடிய சில முக்கியமான மாற்றங்கள். கண்டிப்பாக இவை அனைத்துமே மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அறிவிப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் ஓய்வூதியதாரர்களாக இருக்கட்டும், அதாவது ஐம்பது அறுபது எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருக்கட்டும், அனைத்து மக்களுமே பயனடைய முடியும். கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இத்தனை அறிவிப்புகளில் எந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.